ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் வறட்சி ஆரம்பிச்சிச்சுங்க. மழைக்காலம் முடிஞ்சு திரும்ப வறட்சி. பார்த்திங்கன்னா ஆடு மாடுகளுக்கு இனிமேல் எதுவும் இல்லை. இந்த கொஞ்ச நாளாகவே பாருங்க, இந்த வேளாண் வேளாங்காய் வெள் வேளாங்காய் இதுக்காக ஓடி ஓடி அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காகவே ஓடி ஓடி அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும் இந்த ஆடுகள், செம்மறி ஆடுகள். பார்த்திங்கன்னா புல்லெல்லாம் காஞ்சிச்சு. திரும்ப நான்கு மாதங்களுக்கு வந்து இதே நிலமை தான், இப்படியே தான் இருக்கும். இடையில ஏதாச்சும் லேசான மழை பெஞ்சாலும் இந்த பில்க்கு பில்லுமே பூரா கரையை அரிச்சு போயிடும். திரும்ப நாம் வேறு ஏதாச்சும் தீவனத்தை நாடி போக வேண்டியது வரும். பஞ்சாலை வேஸ்ட்டோ அல்லது ஏதாவது போட வேண்டியது வரும். இப்படியே தான் ரொட்டேஷனாக போயிட்டு இருக்குங்க நம்மளுக்கு. மழை வரும், காயும், திரும்ப அதுக்கு போடும். அதில் வர்ற வருமானத்தை நாம் எடுக்க திரும்ப அதுக்கே வாங்கி போடும். இந்த மாதிரி தான் இருக்குது. பார்த்தா அடுத்தவங்க பார்த்தா ஆடு மேய்ச்சி ஜாலியாக இருக்குங்க மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து தப்பு. எந்த தொழிலுக்கும் உள்ளே நுழைஞ்சு பார்த்தா தான் அதனுடைய கஷ்டங்கள் தெரியும். போதா குறைக்கி இந்த மயில்களுடைய தொல்லை தாங்க முடியலைங்க. எதான் வறட்சியாக இருந்தாலும் அதனுடைய பெருக்கமானது இப்போ வர வர நாளுக்கு நாள் அது ஆண்டுக்கு ஆண்டு அதிகமாகிட்டு இருக்குது. நம்ம அதை எதுவும் பண்ண முடியாது. தேசிய பறவை வந்தால் விரட்டத்தான் செய்ய முடியும். எந்த ஒரு பயிரோ எதுவோ எது போட்டாலும் அது சாப்பிட்டு போயிடுது. அது வேறு பிரச்சனை. அதனால தான் நிறைய பயிர், பச்சை பயிர் அந்த மாதிரி தோட்டத்தில் போடுறதெல்லாம் விட்டுட்டாங்க நிறைய பேர், என்னோடய தொல்லை தாங்காமல். இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு எங்கள் ஏரியா. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஓகே, மீண்டும் சந்திப்போம். நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.